வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து என்னென்னா, நமக்கு ஓல்டு is gold அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் நம்மளோட ஓல்டு இப்போ டுவெல்த்து புக் இருக்குல்ல, ஓல்டு டுவெல்த்து புக்கிலேருந்து கிட்டத்தட்ட அ- அஞ்சு கொஸ்டின் எடுத்திருக்கிறாங்க நடந்த குரூப் டூவில். ஓகேங்களா? எத்தனை கொஸ்டின்? அஞ்சு கொஸ்டின் எடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அஞ்சு கொஸ்டினும் எந்தெந்த பக்கத்தில் இருக்குதுன்னு பார்ப்போம். அப்போ இந்த புத்தகத்தை வந்து என்ன பண்ணக்கூடாதுங்க, மிஸ் பண்ணக்கூடாது. ஐயோ இது பழைய புக்கு தானே, இதுலேருந்து கொஸ்டின் எங்கே எடுக்க போகிறாங்க அப்படின்னு அதாவது புறந்தள்ளிட்டு போயிடக்கூடாது. ரொம்ப முக்கியமான புத்தகன்றது இதுலேருந்து நம்ம உணரும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஆக்சுவலாக ரெண்டு கொஸ்டின் வந்து gk ல கேட்டிருப்பாங்க. அதுக்கு மீதி மூணு கொஸ்டின் வந்து ஜென்ரல் tamill ல கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த வரிசையில் gk ல இருந்து பார்ப்போம். வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் என்று பாடியவர் யாருன்னா குலசேகர். இது எங்க இருக்குன்னா ஓல்டு டுவெல்த்து புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி பதிமூணுல இருக்கு. வழிபாட்டு பாடல்கள் அப்படின்ற தலைப்புல இருந்து எல்லா மதத்துக்கும் ஒரு ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த வரிசையில திருமாலை பத்தி பாடியதுல இருந்து குலசேகர் பாடியிருப்பார். அதுதான் வானாலும் செல்வம் மண்ணரசும் யான் வேண்டேன் அப்படின்றது இந்த கொஸ்டின் குரூப் டூல கேட்டாங்க. ஓகேங்களா? இது அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடர்க்கு தூக்குமரம் அங்கே உண்டாம். அது இது வந்து யாரு? இதுக்கு ஆன்சர் வந்து பாரதிதாசன் தான் கரெக்டு. இது எங்க இருக்குன்னா இதுவும் ஓல்டு டுவெல்த்தில் பேஜ் நம்பர் தொண்ணூத்தி ஏழுல இருக்கு. பேஜ் நம்பர் தொண்ணூத்தி ஏழு இருக்கு பார்த்தீங்களா? அதுல இங்க பாரதிதாசனுடைய புத்தக சலைன்னு ஒரு போ- பாட்டு எழுதியிருப்பார். அந்த பாட்டை எழுதிட்டு அவருடைய டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவரை பத்தின குறிப்புல இருந்து இந்த பாட்டு கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம், கல்லாரை காணும் கல்வி நல்கா கசடாக்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம். ஸோ இந்த பாட்டு அப்படியே இந்த லைன் தான் எடுத்து இது யார் பாடுன்னு கேட்டாங்க. இது gk ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது ரெண்டாவது கொஸ்டின். gk ல கேட்ட ரெண்டு கொஸ்டின் முடிச்சு அடுத்து tamill ல கேட்ட கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்து tamill ல கேட்ட கொஸ்டின் பாருங்க. பின்வரும் சொல்லின் இலக்கண குறிப்பு கூறுக. இது என்னன்னா உணர்த்தி நென். சில இதை பிரிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எண்ணுன்ற விகுதி கிடைக்கும். இதை வச்சு நம்ம இது என்ன பண்ணுவாங்க, இதுக்கு இலக்கண குறிப்பு கண்டுபிடிப்போம். இது என்னன்னா தன்மை ஒருமை வினை மட்டும் தான் இதுக்கு ஆன்சர். இது எங்க இருக்குன்னு பார்ப்போங்க புக்கில். இது எங்க இருக்குது அப்படின்னா ஓல்டு டுவெல்த்து தான். ஓகேங்களா? இது வந்து பேஜ் நம்பர் சிக்ஸ்டி த்ரீல இருக்கு. ஓகேங்களா? அதை எந்த பாட்டுன்னா கம்பராமாயணத்தை பத்தி ஒரு பாட்டு இருக்கும். கம்பராமாயணத்தை பத்தி கம்பராமாயணத்தை பத்தி ஒரு பாட்டு இருக்கும். இந்த பாட்டுல எல்லாம் அவர் என்ன எப்படி பண்ணாங்க அதெல்லாம் இருக்கும். அதுல வந்து லாஸ்ட்ல இலக்கணம் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. இந்த இலக்கணம் ஒரு ஒரு பாட்டுல இருந்து ஒரு ஒரு வார்த்தையை எடுத்து அதுக்கான இலக்கண குறிப்பு கொடுத்துருப்பாங்க. அதுலதான் என்ன இருக்கு, உணர்த்தினன் இங்க இருக்கு பாருங்க. இது என்னது, தன்மை ஒருமை வினைமுற்று. இதுதாங்க இந்த கொஸ்டின். இது வந்து பேஜ் நம்பர் அறுபத்தி மூணுல இருக்கு, ஓல்டு டுவெல்த்து புக். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம் பாருங்க. மூணு கொஸ்டின் பார்த்துட்டோம். அடுத்து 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 இந்த கொஸ்டினை படிங்களா. கொடுக்கப்பட்டுள்ள ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. அதாவது டெலிகேட் அப்படின்னா என்ன அப்படின்னா அதுக்கு பேராளர் அப்படின்றதான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து இது எங்க இருக்குது அப்படின்னு பாருங்க. இதுவும் ஓல்டு டுவெல்த்து தமிழ் தான். பேஜ் நம்பர் வந்து one seventy three one seventy த்ரீல இருக்கு. ஓகேங்களா? இதை பாருங்க. இதுல சில அலுவலக கலைச்சொற்களுக்கு தமிழாகம் அறிக்கை, தமிழாக்கம் அறிக்கைன்னு கொடுத்துருப்பாங்க. இதுல எல்லாமே ஏற்கனவே நிறைய முறை டிஎன்பிஎஸ்சியில் இந்த இடத்துல இருந்து கொஸ்டின் எடுத்திருக்கிறாங்க. இந்த பாஸ்போர்ட்ன்றதெல்லாம் எடுத்திருக்காங்க, ப்ரோ நோட்டுன்றது எடுத்திருக்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் முன்னாடி எடுத்த கொஸ்டின் தான். இந்த முறை அதுலேருந்து எடுத்திருக்கிறாங்க. டெலிகேட் அப்படின்னா என்னது, பேராளர். இதுவும் டுவெல்த்து தமிழ் புக்கில் ஓல்டு புக்கில் இருக்குது. Page number one seventy three. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், நாலு கொஸ்டின் பார்த்தாச்சு. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், எல்லாரையும் திணற அடித்த ஒரு கொஸ்டின் என்னன்னா இந்த பிரித்து எதுக்கு சம்மந்தப்பட்டது தான். ஓகேங்களா? அது மாதிரி இதுவும் ஒன்று. கீழே கீழே அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஊன் பொதிய விழா அப்படின்றது ஒன்று. இது புக்கு ஃபுல்லாக நான் தேடிட்டேன், பட் ஆனால் எங்கேயும் கிடைக்கல. இது நான் மறுபடியும் வேணால் அதை வந்து அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். அடுத்து இது வந்து இந்த அஞ்சுலோதி மட்டும் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா இதுவும் ஓல்டு டுவெல்த்தில் thirty three page. Okay friends, அடுத்து கடைசி அஞ்சாவது கொஸ்டின் எங்கே இருந்து கேட்டிருக்காங்கன்னா ஓல்டு டுவெல்த்தில் பதி முப்பத்தி மூன்றாவது பக்கம். ஓகேங்களா? அதில் பாடம் ஐங்குறு நூறுன்றது தான். ஓகேங்களா? இது அஞ்சு லோதி, இதுக்கு பிரித்து எழுதுக தான் இது கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் வந்து அம் கூட்டல் சில கூட்டல் லோதி. இதை வாங்க டுவெல்த்து புக்கில் பார்ப்போம். இது ஆக்சுவலாக இது எங்கன்னா இது ஐங்குறு நூறு பாட்டு இருக்குல்ல, அதுல இருந்து தான் எடுத்துருக்குறாங்க. அது கூட தனியாக பிரித்து எழுதுகின்ற பகுதியெல்லாம் கிடையாதுங்க. அறிஞ்சோர் பொருட்கள் அப்படின்னு இருக்குல்ல, இதுலேருந்து எடுக்கப்பட்டது தான் அஞ்சு லோதி. அப்போ அம் கூட்டல் சில கூட்டல் லோதின்றதான் அஞ்சு லோதி. இதுதான் கரெக்டான பிரித்து எழுது. ஓகேங்களா? ஸோ மொத்தம் அஞ்சு கொஸ்டின் இந்த பழைய புத்தகத்தில் எடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக சொல்லுவாங்க ஒட்டுமொத்தமாக ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்குமே ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க, பத்து கொஸ்டின் கேட்பாங்கன்னுவாங்க. அதுலேருந்து அஞ்சு கொஸ்டின் மொத்தம் நமக்கு ஓல்டு டுவெல்த்து புக்கிலேருந்து எடுத்துருக்காங்க. அதனால் படிக்காமல் விட்டுறாதீங்க. ஓல்டு புத்தகம் ரொம்ப முக்கியம். நன்றி. இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவும் வந்துருக்கும். Thank you.
Bell button click பண்ணுங்க.